இங்க இருந்து ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு கீழே இப்படியே இத கொஞ்சம் அப்படி அகலம் மூன்றரை இன்ச்சுக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமா இந்த அகலத்தை இப்படி கொண்டு போய் மேல என்ன ஷேப்ல நம்ம வரைஞ்சிருக்கோமோ நெக்கு அதே ஷேப்ல கீழே வரையணும். ஓகேவா? இங்க கொஞ்சம் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு கேப் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இங்க இருந்து இங்க இருந்து மூன்றரை மேல இருந்து எடுத்துடாதீங்க. இங்க இருந்து மூன்றரை இன்ச்சு இல்லாட்டி நாலு இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. அதுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா பெண்ட் பண்ணி அந்த வளைவை மேல என்ன ஷேப்ல நம்ம போட்டிருக்கோமோ அதே ஷேப்ல கீழேயும் கொண்டு போய் வரணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இதை கட் பண்ணி எடுத்து ஓகேவா? இதுல வந்துட்டு இதுதான் வந்து கரெக்டான கரெக்டான அளவு. இது வந்து பிளவுஸ்ல என்ன பிளவுஸ்ல போடுறீங்களோ என்ன கலர்ல போடுறீங்களோ அது பிளவுஸ் பீஸ்ல போடுறீங்க. இது இது வந்து உள்ளுக்க வேற கலர்ல குடுக்குற துணி. இது பார்டரா இருக்கட்டும் இல்ல வேற டிசைன் இருக்கட்டும். இப்ப சாரி பிளவுஸ் ஒரு மாதிரி இருக்கும், சாரியோட உள்ளுக்கு இருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து கூட நம்ம வைப்போம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி அதுக்கேத்த மாதிரி இது வந்து உள்ளுக்கு கொடுக்குறது டிசைனா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப இதை வந்துட்டு நீங்க இன்னொரு துணியில போடும்போது இந்த ஷேப்பை மட்டும் எடுத்துட்டு இங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துருங்க. வேற பேப்பர் இதை வந்து கரெக்டா போட்டுக்கோங்கப்பா அப்படியே. இப்ப இத வந்து ஃபோல்டுல போடுங்க. ஒரு இது வந்து என்ன துணி இருக்கும், எந்த துணியில போட போறீங்களோ அந்த துணியில வச்சுட்டு கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுருங்க, கீழே இறக்கம் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த நெக்கை மட்டும் இப்படி வரைஞ்சிடணும். இந்த சைட்ல இப்படி ரவுண்டா எடுத்துருங்க. இதை கொஞ்சம் உயரமா விட்டு இதை ரவுண்டா எடுத்துருங்க. இந்த இடத்துல மட்டும் அந்த நெக்கை டிசைன் வரைஞ்சுக்கோங்க. இதை வந்துட்டு இங்கிட்ட இருந்து வர்றது வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க அப்படியே. சரியா? இப்படி எடுத்துட்டு இல்ல இப்படி ஸ்கொயராகவும் எடுத்துக்கலாம், உங்க விருப்பம் எப்படி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க. இங்க மட்டும் இந்த ஷேப் இருக்கணும். இப்ப இதை கட் பண்ணிக்கோங்க இந்த ஷேப்ல. ஓகேவா? இப்ப இதை வச்சுக்கோங்க. இதை என்ன பண்றீங்க, லைனிங்ல போடுங்க. கேன்வாஸ் இருந்ததுன்னா லைனிங்ல கேன்வாஸை வச்சு தச்சிருங்க. லைனிங் மேல கேன்வாஸை தச்சிருங்க. தச்சதுக்கு அப்புறம் இதை வந்துட்டு அந்த லைனிங் மேல போடணும். கேன்வாஸ் கீழே இருக்கணும். இன்னொரு பீஸ் சொல்றேன் நானு.
இப்படி இருக்கா? இது இந்த அளவுக்கு இப்ப லைனிங் எடுத்துக்கோங்க. இது வந்து பிளவுஸ் பீட்ல கட் பண்ணிட்டேன் நான், மெயின் பீஸ் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அது தைக்கிறதுக்கு வந்துட்டு ஸ்கொயரா இந்த அகலத்துக்கு லைனிங் எடுத்துக்கோங்க. லைனிங்ல என்ன பண்றீங்க, அந்த ஸ்கொயரா நெக் இது கேன்வாஸ் வச்சு தச்சிருங்க. கேன்வாஸ் வச்சு தச்ச பக்கம் கெட்ட பக்கம், லைனிங் இருக்க பக்கம் வந்து நல்ல பக்கம். இத நல்ல பக்கத்தையும் லைனிங் நல்ல பக்கத்தையும் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் மட்டும் அந்த ஷேப்பை தச்சு திருப்பிடுங்க. புரியுதா? இந்த ஷேப் அழகா வரணும். இங்க இருந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல, அங்கே இருந்தே தச்சு இதை தச்சு இதை தச்சு இங்கெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்ப இதை திருப்பிடுங்க. திருப்பினோம்னா என்ன ஆகும், நல்ல பக்கம் வந்துரும், கேன்வாஸ் நடுவுல போயிரும். லைனிங்க்கும் பிளவுஸோட இதுக்கும் நடுவுல போயிரும் கேன்வாஸ். ஓகேவா? போனோடனே மேல படிமான தையல் போட்டுருங்க. இதுல பைப்பிங் எல்லாம் கொடுக்க வேணும். இப்ப இதை மட்டும் போட்டுட்டு இப்ப என்ன பண்றீங்க, இதை வந்துட்டு லைனிங் கொடுத்து திருப்பிடணும். இதை இந்த நெக்க லைனிங் கொடுத்து திருப்பிடணும். திருப்பினதுக்கு அப்புறம் இதை வந்து இப்படி வச்சுட்டு இந்த பீஸை இதுல போட்டு இதுல வரைஞ்சுக்கோங்க. இதை கரெக்டான அளவை இப்படி கரெக்டான அளவை இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. புரியுதா?
ம்.
மார்க் பண்ணோன்னே என்ன ஆகும், நம்ம மார்க்கர்ல வச்சு மார்க் பண்ணிட்டு இப்படி இப்படி தட்டுனீங்க அப்படின்னா இங்க வந்துட்டு ஒட்டிக்கும். இந்த சைட்லயும் அந்த ஷேப் வந்துடும். இப்ப இப்படி வச்சிருங்க. இப்ப இதை தூக்கி கரெக்டா அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு நேரா இதை அப்படி வச்சு இப்படி வச்சீங்க அப்படின்னா இது இப்படி போய் உட்காந்துரும். புரியுதா? இப்ப இங்கே இங்கே குண்டூசி போட்டுட்டு இதுக்கு மேல தைங்க.
ம்.
புரியுதா?
புரியுது.
குண்டூசி போட்டுட்டு தூக்க கூடாது. எப்படி எல்லாத்தையும் கரெக்டா சமமா அப்படி இத வந்து நல்லா கரெக்டா அப்படி வச்சுட்டு இப்படி பண்ணணும். இது கரெக்டான அளவு. நம்ம இங்கேயும் தச்சிருப்போம், இங்கேயும் தச்சிருப்போம். இது வந்து கரெக்டான அளவுல கீழே போய் நிக்கணும். இங்க ஒரு குண்டூசி, இங்க ஒரு குண்டூசி போட்டுட்டு என்ன பண்றீங்க, இதுக்கு மேல தச்சிடணும். தச்சதுக்கு அப்புறம் திருப்பணும் அப்படின்னா இவ்வளவு பெருசு இருக்குல்ல, இதை நீங்க ரவுண்டாவே அழகா கட் பண்ணிவிட்டு மடிச்சு எம்மிங் பண்றதுன்னா பண்ணிக்கலாம். இல்லைன்னா அழகா ஸ்கொயரா கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளுக்க உள்ள இப்ப பிளவுஸோட பிட்டும் லைனிங்கும் தனித்தனியா தானே இருக்கும். மேல மட்டும் தான் வச்சிருக்கோம். இது வந்து தனித்தனியா பிசர் இருக்குமா?
ஆமா.
ஆஹ் இப்ப நீங்க என்ன பண்றீங்க, உள்ளுக்க உள்ள அந்த கேன்வாஸ் என்ன பண்றீங்க, ஆஹ் உள்ளுக்க உள்ள பிளவுஸ் பிட் இருக்கும் இல்லையா, அது எக்ஸ்ட்ரா இருக்குமா, அதை கட் பண்ணிட்டு இங்கிட்டு லைனிங் ஒண்ணு இருக்கும். லைனிங் வந்து சுத்திலும் தச்சதை என்ன பண்றீங்க, கேன்வாஸோட தச்சதை திக்கா இருக்குங்கிறதுக்கு சொல்றேன்.
ஆ.
அந்த சுத்திலும் கட் பண்ணிட்டீங்கன்னா இப்ப லைனிங்கும் தனியா நிக்கும், கேன்வாஸும் தனியா நிக்கும். கேன்வாஸை மட்டும் கட் பண்ணிடுங்கன்ற நடுவுல கட் பண்ணிட்டு இப்ப லைனிங்கை மடிச்சு எம்மிங் பண்ணும்போது உங்களுக்கு வாட்டமா இருக்கும்.
ஆ.
புரியுதா நான் சொல்றது?
புரியுது புரியுது.
இது ரெண்டு இருக்கும்பா.
ஆ டபுளா
இதுல மேல இருக்கிற இப்ப நம்ம சுத்திலும் அடிச்சிருப்போம். இப்ப நம்ம இதை வந்து அழகா ஷேப்பா கட் பண்ணி எடுத்தோம்னா அந்த தையல் போட்டதெல்லாம் போயிடும். இப்ப மூணு லேயர் இருக்கும்.
ம்.
லைனிங் இருக்கும், கேன்வாஸ் இருக்கும், அதுக்கு கீழே வந்து பிளவுஸ் இருக்கும். இப்ப என்ன பண்றீங்க, லைனிங்கே எடுத்துருங்க, பிளவுஸையும் எடுத்துருங்க, நடுவுல இருக்க கேன்வாஸை சுத்திலும் கட் பண்ணிடுங்க. ஓகேவா? பிளவுஸை சேர்த்து இல்லம்மா, அந்த கேன்வாஸை மட்டும் அழகா கொஞ்சமா.
ம். அந்த டிசைன் கொடுத்து
ஏன்னா இதை மடிக்கும் போது திக்கா இருக்கும். கேன்வாஸோட சேர்த்து நீங்க எப்படி மடக்கி எம்மிங் பண்ணும்போது பிளவுஸ் போடுவோம், அந்த இடத்துல ஒரு மாதிரி அட்டை மாதிரி இருக்கும்.
இது வேணா சுருட்டிக்கும். பஃப்.
அதனால அதை எடுத்துட்டு லைனிங்கை மட்டும் மடிச்சுட்டு நீங்க எம்மிங் பண்ணிக்கலாம். புரியுதா? இதுல வேணும்னா முன்னாடியே லேஸ் வைக்கிறது நான் வேணா வச்சுக்கலாம். இதுல பைப்பிங் எல்லாம் கொடுக்காதீங்க, நெக்கு ஷேப்பே இல்லாம போயிடும்.